ஸ்ரீபெரும்புதூர் அருகே திமுக சார்பில் மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் உறுதிமொழி ஏற்பு நடைபெற்றது. 100 நாள் வேலை திட்டத்தில் தமிழ்நாட்டிற்கு தரவேண்டிய ரூபாய் 4034 கோடி நிதியை வழங்காமல் வஞ்சிக்கும் மத்திய பாஜக அரசை கண்டித்து இன்று அனைத்து ஊராட்சி ஒன்றியங்களிலும் திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என திமுக தலைமை அறிவித்திருந்தது. அதன்படி இன்று காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய செயலாளர் கோபால் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று திமுகவினர் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பிரதிநிதி செங்காடு சர்தார் பாக்ஷா, ஸ்ரீபெரும்புதூர் நகர செயலாளர் சதீஷ்குமார், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் மனோஜ் உள்ளிட்ட திமுகவினர் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். SAANDROR KURAL செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் ஆகாசுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
சம்பளம் கொடு. 100 நாள் சம்பளம் பணம், 1 நாள் சம்பளம் பணம், மறுநாளே போய் சொல்லு. 100 நாள் சம்பளம் காலையில மாதம் 1000 கொடுக்கிறாரு. முதலமைச்சர் ஸ்டாலின், எங்கள் சம்பளத்தை உழைக்கும் மக்கள் சுரண்டாதே, உழைக்கும் மக்களை சுரண்டாதே, எங்கள் பணத்தை நிறுத்தாதே, நிறுத்தாதே, எங்கள் பணத்தை நிறுத்தாதே, மக்களை ஏற்காதே, மக்களை ஏற்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, உழைக்கும் மக்களை ஏற்காதே, உழைக்கும் மக்களை ஏற்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. எப்ப வரும், எப்ப வரும், எப்ப வரும், எப்ப வரும்? போராடுவோம் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SAANDROR KURAL பக்கத்தை ஃபாலோ.